அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம அடுப்பக்கமே போகாமல் ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இது பார்க்கும்போது கடையில் வாங்கின மாதிரி இருக்கு இல்லையா, ஆனால் வீட்டில் செஞ்சது தான் அடுப்பக்கமே போகாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நம்ம பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல, பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் போட்டோன்னே கரைஞ்சிரும், அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. இப்போ வாங்க இந்த ஸ்வீட் எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு தோல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துடலாம். இதை நம்ம அரைக்கணும். எப்படி அரைக்கணும்னா விட்டு விட்டு அரைக்கணும். பவுட்ரு ஃபார்மில் அரைச்சிட்டு வந்துடுங்க. இது வந்து எண்ணெய் மட்டும் வெளியே வராமல் பார்த்துக்கோங்க. தொடர்ந்து அடிக்காமல் விட்டு விட்டு அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைக்கணும். இந்த மாதிரி பவுட்ராக அரைச்சா போதும், ரொம்ப பவுட்ராகணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் நம்ம அரைச்ச வேர்க்கடலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போது இதில் அரை கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகனட் சேர்க்குறேன். இது காஞ்ச தேங்காய் தான் கடைகளில் கிடைக்கும். இது இல்லைன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காவை கடையில் போட்டு வறுத்துட்டு நீங்கள் வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்திங்கன்னா அடுப்பு பக்கம் போகிற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம் அரை கப் அளவுக்கு. இதுக்கப்புறம் அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பால் பவுடர் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் இனிப்புக்காக நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா பால் பவுடர் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுவே கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். அதனால தான் வந்து நான் வந்து நாட்டு சக்கரை கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு வேணால் ஜாஸ்தி கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வீடியோ மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு கா கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து முதவே காய்ச்சி ஆற வச்ச பால் தான். உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நெய் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து கா கப் பாலுமே தேவைப்படும். எல்லாம் சேர்ந்து வரைக்கும் இந்த மாதிரி கலந்துக்கோங்க. ஃபுல்லாகவே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாம் சேர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நமக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கை கழுவிட்டு வந்துடலாம். கை கழுவிட்டு வந்துட்டு ஒரு பெரிய பிளேட் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ரோல் பண்ண போகிறேன். நீங்கள் சின்ன சின்னதாக பேடா ஷேப் கூட பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இது மாதிரி ரோல் மாதிரி பண்ண போகிறேன். ரோல் பண்ணிக்கலாம், நம்ம கரெக்டாக ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிட்டோம். நமக்கு இது ரெடியாக இருக்குது. இது நம்ம அழகுபடுத்த போகிறோம். கடையில் வாங்கின மாதிரி இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான். இல்லை அப்படியே விடனாலும் விடலாம். நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, வறுத்த வெள்ளை எள்ளு இருக்கு இல்லையா, அதான் யூஸ் பண்ண போகிறோம். அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு வறுத்து வச்சது எடுத்து வச்சுருக்கேங்க. இது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த தட்டில் வந்து தூண மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
தூவி விட்டுடலாம். அந்த பிளேட்டில் எல்லா இடத்துல இருக்க மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டாச்சு. ரொம்பலாம் சேர்க்க வேண்டாம். இப்போ இப்படியே இதை ரோல் பண்ணுங்கள். இதை அப்படியே ஒட்டிக்குவோம். நமக்கு எல்லாமே ஒட்டிரும். ரெடியானதை நம்ம அலுமினியம் ஃபாயில் வச்சுருக்கேன். அதில் நம்ம ரோல் பண்ண போகிறோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். கட் பண்ணுற ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அதுக்காக தான் அலுமினியம் ஃபாயில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். டைட்டாக கவர் பண்ணிக்கோங்க. டைட்டாக கவர் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். அப்போ கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு பத்து நிமிஷம் வச்சா போதும். ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு வச்சுட்டு வந்துடுறேன். வச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வந்துட்டேங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த ஃபாயிலை ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம ரிமூவ் பண்ணிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஈஸியாக கட் பண்ண வரும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. செம்மையாக இருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ண மறக்காதீங்க. அப்போ ப்ளீஸ் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். அதே மாதிரி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.